கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? எண்ணாகமம் 11ஆம் அதிகாரம் 34ஆம் வசனம். இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினதினால் அந்த ஸ்தலத்துக்கு கிப்ரோத் அத்தாவா என்று பெயரிட்டான். தேவஜனமே, கிப்ரோத் அத்தாவா என்றால் என்ன? அந்த பெயர் வருவதற்கு காரணம் என்ன என்பதைத்தான் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, இச்சித்த ஜனங்களை அங்கே அடக்கம் பண்ணினார்கள். தேவ ஜனமே, எகிப்தை விட்டு புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்தில் அலைந்து கொண்டிருந்த போது அவர்கள் பசியில் வாடிவிடக் கூடாது என்பதற்காக ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் வானத்து மன்னாவையே அவர்களுக்கு கொடுத்தார். இவ்வளவுதான் சாப்பிட வேண்டும் என்று அல்ல, உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சாப்பிடலாம் என்று அளவில்லாமல், அதாவது இப்பொழுது இருக்கிற நிலையில் சொல்ல வேண்டுமானால் அன்லிமிட்டெட் மீல்ஸை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அதற்கு அவர்கள் நன்றியுள்ள இருதயத்தோடு இராமல் அவர்கள் எகிப்தை நினைத்து புலம்புகிறார்கள். அங்கே இருந்திருந்தால் எனக்கு இதெல்லாம் கிடைத்திருக்குமே, கொமட்டிக்காய் வெள்ளரிக்காய் என்று அங்கு கிடைத்த பொருட்களை குறித்து ஆண்டவரிடத்தில் முறையிட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அந்த வேளையில் தான் ஆண்டவர் கோபத்தில் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இறைச்சியை கொடுப்பேன் என்று. அதையும் மோசேயினால் நம்ப முடியவில்லை. இவ்வளவு ஜனங்களுக்கு எப்படி மாம்சம் கிடைக்கும்? சமுத்திரத்து மச்சங்களை எல்லாம் சேர்த்தால் கூட இவர்களுக்கு போதுமா என்று கேள்வி எழுப்புகிறான். ஆண்டவர் சொல்லுகிறார், என் கரம் குறுகி போயிற்று என்று நினைக்கிறாயோ? இல்லை, இன்றைக்கே நான் கொடுக்க போகிறேன் என்று சொன்னபடியே அவர்களுக்கு கொடுத்தார். தேவ ஜனமே, இவர்கள் ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே இது எனக்கு தேவை, உமக்கு சித்தமானால் எனக்கு தாரும் என்று ஜெபித்திருந்தால் நிச்சயம் கர்த்தர் களை வரவழைத்திருப்பார். ஆனால் இவர்கள் புலம்புகிறார்கள், ஐயோ இது இல்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். தேவ ஜனமே, ஆண்டவர் இப்பொழுது இவர்களை அழைத்து கொண்டு போகிற நோக்கம் வேறு, உன்னத நோக்கத்திற்காக அழைத்து கொண்டு போகிறார். எகிப்தில் அடிமையா இருந்தது போதும், பாலும் தேனும் ஓடுகிற எல்லா வசதிகளும் உடைய நீ எல்லாவற்றுக்கும் மேலாக இனி நீங்கள் அடிமைகள் அல்ல, சுதந்திரவாளிகளாய் இருப்பதற்காக நான் உங்களை அழைத்து கொண்டு போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் ஒரு உன்னதமான நோக்கத்திற்காக ஒரு பயணத்தை ஏற்படுத்தி நடத்தி கொண்டு போகிறார். ஆனால் இவர்கள் புறப்பட்டதற்கான காரியத்தை மறந்து போனார்கள். அது மாத்திரமல்ல, சாப்பாட்டு விஷயத்தில் இச்சித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எங்களுக்கு இதுதான் வேணும், இங்கே சாகவா எங்களை கொண்டு வந்தீர் என்று அநேக இடங்களில் மோசேயோடு வாதாடுகிறதை நாம் பார்க்க முடியும். தேவ ஜனமே, இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு கிப்ரோத் அத்தாவா வந்துவிடவே கூடாது. அப்படி என்றால் என்ன அர்த்தம்? உன்னதமான நோக்கத்திற்காக அழைக்கப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிற நீங்கள் இந்த உலகத்தின் இச்சையோ அல்லது இந்த உலகத்தின் காரியத்திலோ ஈடுபட்டு அங்கேயே மரித்து விடாதபடிக்கு, அதாவது ஒருவேளை அந்த இடத்தில் மரணம் ஏற்பட்டது, ஆனால் இந்த இடத்தில் மரணம் நிகழாது. ஆண்டவர் நம்மை எதற்காக அழைத்தாரோ அதற்கு வேறொருவரை தெரிந்து விடுவார். ஆகவே ஜாக்கிரதையாயிருங்கள் தேவ ஜனமே. அன்றைக்கு ஆண்டவர் இப்படி நடந்தது என்பதை வேதத்தில் எழுதி வைப்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னத நோக்கத்திற்காக புறப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் இச்சித்ததினால் இப்படி ஒரு கிப்ரோத் அத்தாவா எனும் இடத்தில் அநேகர் மரித்து போனார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் உன்னை உன்னத நோக்கத்திற்காக அழைத்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார். நீ அற்ப சந்தோஷத்திற்காக அல்லது மாறிப்போகும் மனிதர்களுக்காக உன்னதமான நோக்கத்தை விட்டு விடாதே. உன்னுடைய அழைப்பு மிக பெரியது, அதை நினைத்துக்கொள். இப்பொழுது எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறார்களே, இந்த வாலிப நாட்களிலே தானே உலகத்தை அனுபவிக்க முடியும் என்று சொல்லி உலகத்தை அனுபவித்து விட்டு கிப்ரோத் அத்தாவை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து விடாதே. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் சற்று யோசியுங்கள். கானானுக்குள் பிரவேசிக்க போகிறீர்களா அல்லது கிப்ரோத் அத்தாவாவிலே நின்றுவிட போகிறீர்களா என்பதை இன்றைக்கு முடிவு செய்யுங்கள். உங்கள் முடிவை பொறுத்துதான் ஆசிர்வாதம் இருக்கும். அன்றைக்கு இச்சித்தவர்கள் கிப்ரோத் அத்தாவிலே அநேகர் மரித்து போய்விட்டார்கள். ஆகவே மிகவும் ஜாக்கிரதையாயிருங்கள். கிப்ரோத் அத்தாவா கானானா நீங்களே முடிவு செய்யுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.